1968ஆம் ஆண்டுக்கு முன்பு வரை, அதாவது எக்ஸாக்டா திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு வரை, வழிகாட்டி மதிப்பு, சந்தை மதிப்பு, இந்த மார்க்கெட் வேல்யூ கைட்லைன் என்ற சொல்லாடல்களே கிடையாது. சட்டத்துல சொல்லாடல்களே கிடையாது. அப்பொழுது ப்ராப்பர்ட்டி டிரான்ஸ்பர் ஆக்ட்ல இருந்த கிரைய மதிப்பு தான் என்னது? ப்ராப்பர்ட்டி டிரான்ஸ்பர் ஆக்ட்ல இருந்த கன்சிடரேஷன், கிரைய மதிப்பு, ரைட்டுங்களா? இப்போ ஒரு ஆள் ஸ்டாம்ப் டியூட்டி கட்டணும் அப்படின்னா அப்ப அவங்க என்ன கிரைய மதிப்பு எழுதுறாங்களோ, அவன் உண்மையா எழுதினாலோ பொய்யா எழுதினாலோ அந்த மதிப்புக்கு தான் அவன் பேப்பர் கொடுக்கணும், ஸ்டாம்ப் கட்டணும். அந்த அதாவது கிரைய மதிப்புக்கு தான் அவன் கட்டணும். 68க்கு முன்பு வரை. அதில் கிரைய மதிப்பை நிறைய பேர் குறைவாக போடுகிறார்கள். கிரைய மதிப்பை நிறைய பேர் குறைவாக போடுகிறார்கள். அவற்றை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும். சந்தை மதிப்புக்கு அவங்க பண்ணல, கிரைய மதிப்புக்கு பண்றாங்க. ஸ்டாம்ப் டியூட்டி எனக்கு சந்தை மதிப்புக்கு கொடுக்கணும் அப்படின்னு அரசு விரும்புது. கிரைய மதிப்புக்கு நீங்க பண்ணாதீங்க, சந்தை மதிப்புக்கு பண்ணுங்க அப்படின்னு சொல்லு. அப்போ ஒரு சட்டத்தை முத்திரை சட்டத்துல கொண்டு வராங்க. முத்திரை ஸ்டாம்ப் ஆக்ட்ல 1967வது வருஷம் 24வது சட்டமா இதை கொண்டு வராங்க. 24/1967 என்ற சட்டமாக இதனை கொண்டு வருகிறார்கள். இந்த சட்டத்திற்கு பேர் தான் 47A. இந்த சட்டத்திற்கு பேர் தான் 47A. அப்போ இந்த சட்டம் வருவதற்கு முன்பு வரை கிரைய மதிப்பு என்றுதான் இருந்தது, சந்தை மதிப்புன்னு கிடையவே கிடையாது. ரைட்டுங்களா? இப்போ சந்தை மதிப்பு வந்துருச்சு. எப்ப நான் இனி சந்தை மதிப்புக்கு தான் கட்டணும், மார்க்கெட் வேல்யூக்கு தான் கட்டணும் அப்படின்னு 47Aல வந்துருச்சு. இந்த 47 செக்ஷன் என்ன பேசுதுன்னா, பொது ஜனத்திற்கும் அரசாங்கத்திற்கும் முத்திரைத்தாள் சம்பந்தமாக சர்ச்சை வருகிறது. இந்த ஏரியால இவ்வளவு ஸ்டாப் சிகாமணியனே நீங்க ஆஃப்லைன் பண்ணுங்கன்னா மைக்க.
சரி, ஓகே சார்.
அதாவது அந்த இடத்துடைய மதிப்பு 5 லட்சம் என்று அரசு நம்புகிறது. ஆனால் அந்த பொதுஜனம் இல்லை, இது 3 லட்சம் தான், நான் 3 லட்சத்திற்கு தான் பதிகின்றேன், நான் ஸ்டாம்ப் அதுக்கு தான் வாங்குறேன், நான் அதுக்கு தான் கட்டுறேன், இதை நீங்க கட்டாயம் பதிங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்ப கட்டாய பதிவு தாக்கல் ஆனதுக்கு அப்புறம் இதனை முடிவு பண்ணுவதற்காக சார்பதிவாளருக்கு இதுக்கு அதிகாரம் இல்லை. இந்த பத்திரம் 47Aல ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் மாவட்ட வருவாய் அலுவலர் முத்திரை, டிஆர்ஓ மாவட்ட வருவாய் அலுவலர் துணை தனி ஆட்சியர் முத்திரை, RDO stamp, DRO stamp. Chennai, Kovai போன்ற இடங்களில் எல்லாம் வந்து சென்னை, கோவை போன்ற ஒரு பெரிய பகுதிகளுக்கு டிஆர்ஓ இருப்பாங்க, ரூரலுக்கு தனித்துணை ஆட்சியர் ஆர்டிஓ இருப்பாங்க. அவர்கள் அந்த பத்திரங்களை 47Aல அதுலயும் நிறைய உட்பிரிவு இருக்கு, விசாரிச்சு இல்ல வேலை இப்படிதான் நீங்க இது கட்டினா பத்திரத்தை கொடுப்ப அப்படின்னுவாங்க, இல்ல நீ அதிகமா கட்டணும் அப்படின்னு ரெவன்யூ ரெக்கவரி ஆக்ட்ல விஓஆர்ஐ எல்லாம் வீட்டுக்கு அனுப்பி வசூல் பண்றதுக்கான வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க. அந்த மாதிரி கட்டாய வசூல் பண்ணி அதை செய்வாங்க. அந்த சட்ட அதிகாரம் அவர்களுக்கு. அப்ப ரெவன்யூ ரெக்கவரி ஆக்ட்ல ஜப்தி பண்ண கூட அதிகாரம் அந்த முத்திரை இதுல இது போன்ற. அப்போ அந்த இடத்துக்கு போய் அங்க தேவையான தொகையை கட்டிட்டு பத்திரத்தை ரிலீஸ் பண்ணிட்டு வருவாங்க. இதுதான் நடைமுறை. அந்த 47ல அந்த தனித்துணை ஆட்சியரும் மாவட்ட வருவாய் அலுவலரும் ஒரு முடிவு பண்ணுவாங்கல்ல, சந்தை மதிப்பு இதுதான், எப்படி சொல்ற, சந்தை மதிப்பு மார்க்கெட் வேல்யூ இதுதான், 5 லட்சம் தான், இது நீ சொல்ற 3 லட்சம் கிடையாது அப்படின்னு ஒரு ஃபைன் பண்றதுக்காக 47Aல அரசு ஒரு கைட்லைன் வேல்யூவை ஒரு மைண்ட்ல ஏத்திக்கிறாங்க. இந்த ஏரியால இது, இந்த ஏரியால இது. ஒரு சந்தை மதிப்பு என்பதை ஏற்ற முடியாது, அது கொஞ்சம் முன்ன பின்ன இருக்க மாறிக்கிட்டு இருக்கும். பட் ஒரு ஸ்டாண்டர்டா ஒரு மினிமம் கேரண்டி அரசுக்கு இழப்பு இல்லாம அவங்ககிட்ட வசூல் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு கைட்லைனை 47ல ரூல்ஸ்ல, சட்டத்துல 47A சட்டம் ரைங்களா, அதோடைய ரூல்ஸ்ல யாரும் வந்து தப்பா அதிக குறைவா முத்திரை தீர்வை கட்டிடக்கூடியதுன்ட்டு ஒரு கைட்லைனை உருவாக்குகிறார்கள். இப்போ ஒரு தனித்துறை வட்டாட்சியருக்கு பெண்டிங் வருது பத்திரம், நீ 2 லட்ச ரூபா கட்டணும் பண்ணுவாங்க. அப்ப அவர் என்ன பண்ணுவார்னா அந்த இடத்துக்கு கைட்லைன் என்னன்னு அவரு செக் பண்ணிக்கதான்.
அவரு செக் பண்ணிட்டு, ஏம்பா அதை விட ரொம்ப கீழே இருக்குப்பா நீ சொல்றது அப்படின்னு சொல்றதுக்கு தான் சந்தை மதிப்பு. சந்தை மதிப்பு தான் சட்டத்துல இருக்கு. கைட்லைன்றது ரூல்ஸ்ல அவங்களோட இன்னர் செக்கிங்காக உருவாக்கணும், இன்னர் செக்கிங்க்கு உருவாக்கணும். அதன் பிறகு அடிக்கடி நிறைய பேர் இது மாதிரி 47 வரக்கூடாது, அதனால வந்து அட்லீஸ்ட் கைட்லைன் வேல்யூலயாவது பத்திரத்தை பதியணும், இதான் கைட்லைன் வேல்யூ அப்படின்னு சொல்லி ஒரு மைண்ட் செட்டை உருவாக்கிட்டாங்க. இப்போ இந்த சந்தை மதிப்பு உருவாக்குனது 67னா 68ல இருந்து நடைமுறைக்கு வருது. 68ல இருந்து நடைமுறைக்கு வருது சந்தை மதிப்பு. இந்த சந்தை மதிப்பை வச்சு யாருமே பத்திரம் பதியல சொல்லும் போது அவங்க கிரைய மதிப்பு தான் பண்றாங்க. அது பத்தல, அது கூட இருக்கு குறைய இருக்கு அப்படின்னும் போது கிரைய மதிப்புக்கு ஸ்டாம்ப் டியூட்டி கிடையாது, சந்தை மதிப்புக்கு தான் ஸ்டாம்ப் டியூட்டி. அதனால 47Aல சந்தை மதிப்புக்கு எனக்கு வசூல் பண்று அப்படின்னு ஒரு ஈட்டிக்காரனை போல வசூல் பண்ணதான் ஒரு கோட்டாட்சியரையும் ஒரு டிஆர்ஓவையும் அங்க வச்சிருக்கிறாங்க. பத்திரம் அது வரைக்கும் பெண்டிங்ல இருக்கும், அல்லது பத்திரங்கள் முடக்கப்படும், நிலுவையில் இருக்கும், அல்லது பத்திரங்கள் முடக்கப்படும். இதுதான் 47A. அப்ப சந்தை மதிப்பு என்ற வார்த்தை 47Aயில் குறைவு முத்திரையை வசூலிப்பதற்காக உருவாக்கப்பட்டது என்பதை தெரிஞ்சுக்கிட்டா போதும். ரைட்டுங்களா? நீங்க வந்து மக்கள்கிட்ட நீங்க பேசுறதெல்லாம் கிரைய மதிப்பு, நாம பணம் கொடுத்து வாங்குறதுக்கெல்லாம் சந்தை மதிப்பு. நீங்க என்ன வேணா கிரைய மதிப்பு பண்ணிக்கப்பா. இப்ப நான் சொல்றேன், ஐயா நான் 3 லட்சம் ரூபாய்க்கு தான் நான் கிரையம் கொடுக்குறேன், 3 லட்சம் ரூபாய் நான் கிரையம் வாங்குறேன், அதுக்கு தான் நான் வந்து 11% கட்டுவேன் அப்படின்னு சொல்லாத. அங்க என்ன சந்தை மதிப்பு இருக்கோ ஸ்டாம்ப் ஆக்ட்ல அதுக்கு நீ கட்டு, நீ கிரையம் என்ன வேணா போட்டுக்கொண்டான். அப்போ இந்த இடத்துக்கு தான் அது சந்தை மதிப்பு என்பதை நுண்மா நுழைப்புலத்தோட ஆழமா நீங்க புரிஞ்சுக்கணும். இது முக்கியமானது. அதுக்கப்புறம் நாம இப்ப விற்கும் போது அங்க சந்தை மதிப்பு என்னவோ போட்டிருக்கானோ, ஆனா அது அதுக்கேற்ற மாதிரி நம்ம சொல்லிடுச்சு. சந்தை மதிப்புன்றது அவன் எப்படி வரையறுக்கிறாங்கன்னா, இப்போ 9% நான் வந்து பதிவு எல்லாத்தையும் சேர்த்து சொல்றேன். அதாவது அவன் வந்து அப்புறம் வந்து சந்தை மதிப்புக்கு ஒரு வழி, ஒரு கைட்லைனா அவன் வச்சுக்கிறான். இதுக்கு குறையக்கூடாது, ஒரு மினிமம் கேரண்டி இதுக்கு குறையக்கூடாது சந்தை மதிப்பு என்பதற்காக ஒரு கைட்லைனே அவன் வச்சுக்கிறான். இதுதான் விஷயம். இப்போ இந்த 71ல இந்த கைட்லைன் வேல்யூவை தஞ்சாவூர்லயும் சென்னையிலையும் செங்கல்பட்டுலயும் தான் முத முத உருவாக்குறாங்க. ஒரு வழிகாட்டி மதிப்பு பதிவேட்டை இந்த ஸ்டாம்ப் டியூட்டி பிரச்சனை வரப்போ, ரைட்டுங்களா, உருவாக்குறாங்க. அதுக்கு பிறகு 81ல தமிழ்நாடு முழுக்க இந்த கைட்லைன் வேல்யூன்ற ஒரு கான்செப்டை கொண்டு வந்துட்டாங்க. 81ல. 71ல 2-3 மாவட்டம் தான் பண்ணாங்க ஒரு ட்ரையல். அப்புறம் 81ல தமிழ்நாடு முழுக்க இருக்கின்ற எல்லா பகுதிகளுக்கும் உங்களுக்கு வந்து வழிகாட்டி மதிப்பை கொண்டு வந்துட்டாங்க. அந்த அரசாணைக்கு பேர் 132/1980 பதிவுத்துறை. தமிழ்நாடு முழுக்க வழிகாட்டி மதிப்பு பதிவேடு கைட்லைன் 81ல வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஒரு 5 வருஷம் கேப் விட்டு 86ல ஒரு ரிவிஷன் போடுறான். அதுக்கப்புறம் வந்து ஒரு 91ல ஒரு ரிவிஷன் போடுறான். 5 வருஷம் கேப் விட்டு. அந்த வழிகாட்டி மதிப்பு 5 ஆண்டுகளுக்கு இடைவெளியில ஒரு 10 வருஷத்துல 2 வாட்டி தமிழ்நாடு முழுக்க வந்தது 81, 91க்குள்ள 2 வாட்டி ரிவிஷன் போட்டிருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க வழிகாட்டி மதிப்புன்னு ஒண்ணு இருக்கு. ஒரு ஒரு அச்சடிக்கப்பட்டு ஒரு பைண்டிங் பண்ணி பத்திர ஆபீஸ்ல அதுக்கு இருக்கும். நம்ம போய் அதுக்கு என்ன வேல்யூ போட்டிருக்காங்கன்னு பாருங்க ஐயா. வாங்குறவங்க அதை ஒரு பேரலா வச்சுக்கிட்டு சந்தை மதிப்பு ஒரு பேரலா வச்சுக்குவாங்க. அப்பெல்லாம் இதை விட கொஞ்சம் கூட சந்தை மதிப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு நேர்வுகள்ல வச்சிருப்பாங்க. 91ல இருந்து 2001 வரை 10 ஆண்டுகள் ஆண்டுதோறும் அது ரிவிஷன் பண்ணாங்க. ஆண்டுதோறும் ரிவிஷன் பண்ணாங்கன்னா என்னன்னா ஒன்லி அப்வார்டு ரிவிஷன் தான். என்னது? அதாவது குறைவா இருப்பதை ஏற்றுவார்களே தவிர ஏத்தியதை குறைக்க மாட்டார்கள். தப்பா ஏத்திட்டோமே அப்படிலாம் குறைக்க மாட்டாங்க. இந்த வீட்டு வாடகை ரெண்ட் கண்ட்ரோல்ல ஏத்துற மாதிரி 10% 5% மாதிரி மொத்தமா அப்படியே பெர்சன்டேஜ் மாத்தி இந்த வாட்டி ஆகும். அது மாநில பதிவுத்துறை தலைவருடைய உரிமை தான். 5% ஏத்தலாம், 15% ஏத்தலாம், ஏத்தி விடுங்கப்பா ஏறட்டும். எந்த ஒரு தரவும் எந்த ஒரு அறிவியல் ரீதியான தரவு அதெல்லாம் அதுல 2000 வரைக்கும் இல்லை, ஏத்தி விட்டாங்க. அதன்படி எல்லாரும் பதிஞ்சாங்க. அந்த டைம்ல இந்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி பிளஸ்ன்னு ஒரு பக்கம் வரும். அதுல இதை அச்சடிச்சு வெளியிடுவாங்க. இந்துல வந்துட்டாலே அது ஒரு சட்ட அந்தஸ்துக்கு வந்துடும் மக்களுக்கு. இந்த ஏரியால இதாண்டா விலை அப்படின்னு மைண்ட்ல பிக்ஸ் பண்றாங்க. இப்ப எப்படி உங்களுடைய மனதிலே நிறைய தகவல்களை பதிவு செய்து இதுதான் உலகம்னு இன்ஸ்டால் பண்றாங்களோ அது போல அதை இன்ஸ்டால் பண்ணிட்டாங்க. வழிகாட்டி மதிப்பு தான் அப்படின்னு வந்துருச்சு. 1970ல 67ல 47A சந்தை மதிப்புன்னு ஒரு வார்த்தையை உள்ள செருவுனாங்க இல்லையா? அப்ப செருவுன உடனேயே அப்போ இருக்கிற உயர் நீதிமன்றத்தோட ரிட்டுல இது கான்ஸ்டியூஷனுக்கு எதிரா இருக்குது, இது வந்து கான்ஸ்டியூஷனுக்கு எதிரா இருக்கிறது கிரைய மதிப்பு தான் வந்து ப்ராப்பர்ட்டி டிரான்ஸ்பர் ஆக்ட் சட்டத்துல இருக்கு, சந்தை மதிப்புன்னு எதுவும் இல்ல. சரி, அதனால வந்துன்னு சொல்லி அந்த 47A market மதிப்பையே செல்லாதுன்னு சொல்லிட்டாரு. எப்போ 71ல, அது 68ல போட்டாங்க இல்லையா, 67 68ல இம்ப்ளிமெண்ட் ஆயிடுச்சு. அது 71லயே சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க பிரம்ம பிரயத்தனப்பட்டு வந்து ரிட்ட அப்பீல்ல தான் அதை வந்து அவங்க அதை நிலை நிறுத்தினாங்க. முத்திரை சட்டத்தின்படி அது இருக்கட்டும் அப்படின்னு அதை நிலை நிறுத்தினாங்க. ரைட்டா சொல்லுவது. அந்த தள்ளுபடியான ரிட்டு வந்து 2563/1971, 2563/1971ல மார்க்கெட் சந்தை நெட்ல பார்த்தாலே கிடைக்கும். மார்க்கெட் சந்தை மதிப்புன்றதே செல்லாது, 47A போட்ட செல்லாது அப்படின்னு ஜட்ஜ் சொல்லிட்டார். பட் அடுத்து இவங்க போராடி WA number writ appeal WA நம்பர்ல 47/1979, 7-8 வருஷம் கழிச்சு, 8 வருஷம் ஆகி ஜெயிச்சாங்க. அந்த டைம்ல எல்லாம் மறுபடியும் நம்ம ஆட்கள் எப்பா செல்லாதுன்ட்டாங்க, நாங்க கிரைய மதிப்புக்கு தான் பத்திரம் போடுவோம் அந்த பீரியட்ல அப்படின்னு நிறைய பேர் பத்திரம் போட்டாங்க. அந்த 71 to 79 பீரியட்ல செல்லுன்னு சொல்ற வரைக்கும் ரெட்டுங்களா போட்டாங்க. ஆக பதிவுத்துறை, தமிழ்நாடு அரசு பதிவுத்துறை மார்க்கெட் மதிப்பு சந்தை மதிப்பு என்பதையே 6-7 வருஷம் பிரம்ம பிரயத்தனப்பட்டு தான் காப்பாத்தினாங்க. இந்த நிலையில 2000 வரைக்கும் இவங்க வழிகாட்டி மதிப்புன்னு உருவாக்குனது. 2000க்கு அப்புறம் நிறைய பேர் உயர்நீதிமன்றம் போய் இந்த கைட்லைன் வேல்யூ என்பதே சட்டத்துல இல்ல, இவங்களா ஒரு ரூல்ஸ் போட்டிருக்காங்க. சட்டத்துல மார்க்கெட் வேல்யூன்னு இருக்கு, அது ஸ்டாம்ப் டியூட்டி என்னைக்கு உனக்கும் எனக்கும் குறை அப்படின்னு சண்டை வரும் பொழுது, பத்தலன்னு வரும் பொழுது, நான் அந்த நேரத்துல ஒரு பேராமீட்டர் தேவைப்படுகிறது. அது ஒரு ரெண்டு பேரும் ஒத்து போறதுக்கு ஒரு கைட்லைன் வேல்யூ தேவைப்படுது. அந்த கைட்லைன் வேல்யூ எங்களை சேர்க்காம நீங்களே நியமிக்கிறீங்க, நீங்களே உருவாக்குறீங்க, நீங்களே அதை வந்து வெளியிடுறீங்க. நாங்க அதை வேல்யூ நம்பி நாங்க அதுக்கு 10 ஸ்டாம்ப் டியூட்டி கட்டுறோம். அந்த வேல்யூ நான் சேலஞ்ச் பண்ணி கட்டினா மறுபடியும் 47 எங்க வருது. இப்ப இந்த இதுல எங்க கைட்லைன் வேல்யூன்றது சட்டத்திலேயே இல்லையே.
இது அன்கான்ஸ்டிடியூஷனல். எல்லாமே சட்டத்திற்கு உட்பட்டு தான் இருக்க வேண்டும், சட்டம் தான் மேலானது, நீங்க ரூல்ஸ் போட்டு நடத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு இதையும் போய் கோர்ட்ல உடைச்சிட்டாங்க. இதுக்கு அதுக்கப்புறம் பாடுபடா, இது வந்து ஒரு முறையாவே பிக்ஸ் பண்ணல, ரேண்டமா அது என்ன பெர்சன்டேஜ்ல பிக்ஸ் பண்றது. அப்புறம் வந்து வழிகாட்டி மதிப்பு வந்து கைட்லைன் வேல்யூ வந்து மார்க்கெட் வேல்யூட குறைவா இருக்குது, அப்ப என்னத்துக்கு அது ஒரு வேல்யூ? இப்படியெல்லாம் போட்டு பதிவுத்துறைய நிம்மதியா ஒரு 10 வருஷம் வசூல் பண்ணிட்டு இருந்ததை கெடுத்துட்டாங்க. அன்னைக்கு இருந்த ரியல் எஸ்டேட் தொழில் முனைவோர்கள், விவரம் தெரிஞ்சவர்கள் எல்லாம் நீதிமன்றத்துல. அதுக்கப்புறம் யோசிச்சு 2005ல ஒரு அரசாணையை போட்டு 2005ல வழிகாட்டி மதிப்பும் சந்தை மதிப்பும் எல்லாமே ஏறக்குறைய ஒன்றாக தான் இருக்க வேண்டும். இந்த நேரத்துல தான் நான் 2003ல நான் தொழில்ல வரேன். எனக்கு அப்பதான் இதை பத்தி என்னுடைய தொழில் சொல்லிக் கொடுக்குறவங்க, ரியல் எஸ்டேட் சொல்லிக் கொடுக்குறாங்க. 2005ல இது ரெண்டும் வந்து ஒன்னா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு தனியாவே அதுக்கு ஒரு ஜீவோ போட்டு அந்த வேலையை பண்றாங்க. அந்த 2005ல தான் புல எண்ணுக்கு தனியா, தெருவுக்கு தனியா, நகரங்களில் தெரு மதிப்புல மதிப்பு, நகரங்களில் தெரு மதிப்புல மதிப்பு, நகரங்களில் தெரு மதிப்பில் மதிப்பு, கிராமங்களில் புல எண்களில் மதிப்பு, அதன்படி அவங்க பண்றாங்க. இந்த 2005 அரசாணை 69/2005 பதிவுத்துறையுடைய அரசாணை, பதிவுத்துறையுடைய அரசாணை 69/2005ல தெரு சர்வே நம்பர் ரெண்டா பிரியணும். அதுக்கப்புறம் வந்து இது ரெண்டும் ஈக்குவலா இருக்கணும். அதுக்கப்புறம் இதனை சட்ட முறைப்படி எல்லாம் கோர்ட்ல கேள்வி மேல கேள்வி கேட்கறாங்க. நீ பாட்டு இஷ்டத்துக்கு 10% 5% தூக்கத்துல எந்திரிச்சு சொல்லிடுறியா அப்படின்னு சொல்றாங்க. அதனால இது முறைப்படி ஒரு கமிட்டி போட்டு மதிப்பீட்டு குழு போட்டு நிர்ணயம் பண்ணணும்னு சொல்லி மாநில அளவில் ஒரு குழு, மாவட்ட அளவில் ஒரு குழு, தாலுகா அளவில் ஒரு குழு. அந்த குழுல கலெக்டரு, மாநில அளவு மாவட்ட அளவுல கலெக்டரு, டிஆர்ஓ, பிளாக் டெவலப்மெண்ட் உள்ளாட்சித்துறை officer, forest officer, agri officer, revenue officer எல்லாம் இருப்பாங்க.
உள்ளாட்சித்துறை மெம்பர்களும் இருப்பாங்க தாலுகா குழுல. இப்படி மாநில அளவுல ஒரு குழுவை போட்டு, இந்த குழுவை போட்டு இந்த குழு மீட்டிங் போட்டு அதன்படி பண்ணும்போது ஓரளவுக்கு இந்த விமர்சனம் வராதுல்ல. பதிவுத்துறை தலைவர் தன் போன் போக்குல வச்சுட்டாரு அப்படின்னு சொல்றது வராம இருக்க. அப்போ ஒரு ஒரு வடிவத்துக்கே வழிகாட்டி மதிப்பு வருதுன்னா 2005ல தான் வரும். ஒரு ஒரு முறையா ஒரு ஜனநாயக அமைப்புல நிர்ணயம் பண்ணுவது வந்து வைதேகி மேடம், நீங்க அதை வந்து மியூட் பண்ணுங்க மேடம். ஜனநாயக முறையில ஒரு கமிட்டி போட்டு ஒரு எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுல, எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுல 2005ல தான் வழிகாட்டி மதிப்பு உருவாக்கும். அது எப்படி இருந்தாலும் சரி, கோர்ட்ல போய் நீ எப்படி வேணா பண்ணுப்பா, நீ இப்ப நியாயமா பண்ணு, எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பண்ணு, இது ஒன்லி எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர் தான், நிர்வாக ரீதியான உத்தரவு தான், இதுக்கு சட்டத்துல இடம் இல்லை, இது அன்கான்ஸ்டிடியூஷனல், சட்ட அந்தஸ்து இதுக்கு கிடையாது அப்படின்னு தீர்ப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் நாளைய பின்ன யாராவது ஒருத்தர் இந்த கைட்லைன் வேல்யூ நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கோர்ட்ல போய் ரிட்டு போட்டு அவன் பத்திரத்தை மட்டும் ரிலீஸ் பண்ணிட்டு வந்துருவான். ஏன்னா கோர்ட்ல இது கோர்ட் வந்து நீ அதை கட்டணும்னு அவசியம் இல்லப்பா, கைட்லைன் வேல்யூ கட்டணும்னு அவசியம் இல்லை, மார்க்கெட் வேல்யூ என்னன்னு நீ சொல்றியோ அதை முடிவு பண்ணிட்டு போயிடுன்னு சொல்லிட்டு போயிடும். 47 ஏல விசாரிச்சு பண்ணிட்டு போ, பத்திரத்தை ரிலீஸ் பண்ணிட்டுன்றோம். கோர்ட் பத்திரத்தை ரிலீஸ் பண்ணி விட்டுரும், பெண்டிங்கே வைக்காது. எனக்கு பத்திரத்தை கொடுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அவன் கதை முடிஞ்சு போயிடும். இப்போ இது சட்ட அந்தஸ்துல இருந்தா கோர்ட் ஒத்துக்கும். இது இந்த கைட்லைன் வேல்யூ என்பது சட்ட அந்தஸ்துல இருந்தா கோர்ட் ஒத்துக்கும். அப்பதான் 2008ஆம் ஆண்டு, அதாவது 2008ஆம் ஆண்டு 13/2008 என்ற சட்டத்தின்படி ஸ்டாம்ப் ஆக்ட்ல 13/2008 ஸ்டாம்ப் ஆக்ட்ல 47AA என்ற ஒரு பிரிவு ஏற்படுத்தப்பட்டு வழிகாட்டி மதிப்பை பத்தி பேசுது. அப்ப 1968ல 47A போட்டு சந்தை மதிப்பு பேசு. 2008ல 68ல இருந்து 2008 எத்தனை வருஷம்? 40 வருஷமா?
40 வருஷம். 40 வருஷம்.
40 வருஷம். 40 வருஷத்துல ரைட்டுங்களா கைட்லைன் வேல்யூ பத்தி பேசு. ஏன்னா மக்கள் மனதுல மார்க்கெட் மதிப்போட கைட்லைன் வேல்யூ நிறைய ரிஜிஸ்டர் எல்லாம் போட்டு கண்டினியூஸா பண்ணிட்டாங்க. அதுக்கு ஒரு சட்ட அந்தஸ்தை கொடுக்கணும். தாங்க தங்கள் நிர்வாக வசதிக்கு முதலில் அதனை இம்ப்ளிமெண்ட் செய்து விட்டு அதன் பிறகு அதனை சட்டமாக்கி கொண்டார்கள். இன்னைக்கு அதை ஆக்க போறாங்கன்னா ஊர் ஊரா பிரச்சாரம் பண்ணி ஆக்காதன்னு சொல்லி போய் செஞ்சிருக்கலாம். இன்னைக்கு மக்கள் கொஞ்சம் விழிப்புணர்வா இருக்கிறாங்க. அது என்ன நீ அது நீயா நிர்ணயிக்கிற, மார்க்கெட் வேல்யூ நிர்ணயிச்சிரு பேசாம. இதுதான் இந்த ஊர்ல சொத்து மதிப்பு, இதை தாண்டி யாரும் வாங்கக்கூடாது, விற்கக்கூடாது. அது நம்ம எப்படி வேணா மார்க்கெட் ஏறும் போகும், கம்பெனி வரும், டெவலப் ஆகும், ஃபேக்டரி வரும், அதுக்கேற்ற மாதிரி அது மாறிடும்ன்றதுனால இவங்க வந்து அதை இதை பத்தி கைட்லைன் வேல்யூ சட்டம் அந்தஸ்தாங்க. இப்ப இந்த கைட்லைன் வேல்யூ சட்டம் 40 வருஷம் ஆனதுக்கு பிறகு அன்னைக்கு பெரிய எதிர்ப்பால சட்டம் நிறைவேற்றிட்டாங்க. அந்த 47AA இந்த கைட்லைன் வேல்யூ அப்படின்ற வார்த்தையை போடாம அந்த மார்க்கெட் வேல்யூவும் வரணும், கைட்லைன் வேல்யூவும் வரணுன்றதுக்காக சந்தை மதிப்பு வழிகாட்டின்னு ஒரு புதிய பெயரை கொடுத்தார். அதுவரை சட்ட அந்தஸ்து இல்லாதது சந்தை மதிப்பு வழிகாட்டி என்னது, சந்தை மதிப்பு வழிகாட்டி என்று ஒரு புதிய பெயரை கொடுத்தார்கள், மார்க்கெட் வேல்யூ கைட்லைன். இப்போ மார்க்கெட் வேல்யூவையும் மக்கள் மனசுல கொண்டு வந்துட்டோம், கைட்லைன் வேல்யூவும் மக்கள் மனசுல கொண்டு வந்துட்டோம், ரெண்டு போட்டு கிளப் பண்ணிட்டாங்க. நான் இப்ப நம்ம ஷார்ட்டா இதை எம்விஜின்னு சொல்லலாம். என்னது? மார்க்கெட் வேல்யூ கைட்லைன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த எம்விஜிய வந்து சட்ட அந்தஸ்து வந்ததுனால இதன் அடிப்படையில தான் இனி நான் சொன்ன முதல்ல சொன்னல நீதிமன்றத்துல, இதுக்கு முன்னாடி வந்து நீதிமன்றத்துல வந்து வழிகாட்டி மதிப்பு கம்மியா இருந்தாலும் நாம வழிகாட்டி மதிப்பு காட்டி அங்க வந்து ஸ்டாம்ப் டியூட்டி கட்ட தேவை, நாம அங்க ஒரு வேல்யூ சொல்லிக்கலாம். ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல அவங்க வேல்யூல லஞ்ச புஞ்ச கணக்குல அவங்க ஒரு வேல்யூ சொல்லிக்குவாங்க. வழிகாட்டி மதிப்பு பேஸ் பண்ணி செய்யணும்னு அவங்களுக்கு அவசியம் கிடையாது. Long time capital gains, short time capital gains எல்லாம் சொல்ல தேவை. என்னைக்கு இந்த எம்விஜி சட்ட அந்தஸ்து ஆயிட்டோம் அன்னையிலிருந்து இதை பேஸ் பண்ணி தான் நான் முதல்ல சொன்ன பாருங்க, இதோட ரொம்ப முக்கியங்க. 2008ல இந்த சட்டம் போட்டு 2010ல நடைமுறைப்படுத்தப்பட்டது. 2008ல சட்டம் போட்டு 2010ல இது நடைமுறைப்படுத்தப்பட்டு விட்டது அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். 2010ல இருந்து நடைமுறைக்கு வந்துருச்சு. 1/6/2010, 1/6/2010 அரசாணை 76 கீழே இது நடைமுறைக்கு வந்தது. பதிவுத்துறை அரசாணை 76 படி இது நடைமுறைக்கு வந்தது.
ஒரு ஒரு நல்ல தெளிவு உங்களுக்கு இருந்துடும். இந்த ஒரு பத்திர அலுவலகத்துக்கு நீங்க போறீங்கன்னா இந்த விஷயங்கள் தெரிந்தால், வழி கைட்லைன்னா என்ன, மார்க்கெட் வேல்யூனா என்ன, மார்க்கெட் வேல்யூ கைட்லைன்னா என்ன, இந்த மூணுத்துக்கும் என்ன வித்தியாசம், மார்க்கெட் வேல்யூக்கு 47Aல சட்ட அந்தஸ்து இருக்கு, மார்க்கெட் வேல்யூ கைட்லைனுக்கு.